Hello friends, welcome to Nellai lovers.
திருமண நாளில் நீ நகர்ந்திடும் என் வாழ்க்கை சுகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குங்குமம் வைப்பதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக குங்குமம் ஒரு மங்களத்தின் அடையாளமாக சொல்லுவாங்க. ஒரு மங்களகரமான பொருள். எல்லா விதமான சுப நிகழ்ச்சியும் குங்குமத்துக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. அப்பேற்பட்ட குங்குமத்தை நம்ம எப்படி அதை வைக்கணும், அதை வைக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குங்குமத்தை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பார்க்க ரொம்ப மங்களகரமாக இருக்கும். மங்களகரமாக இருக்கிறதுனால அது மகாலட்சுமி அம்மையாருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க நம்ம வீட்டுக்கு வர்றதுனால செல்வ செழிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த குங்குமத்தோட இன்னொரு சிறப்பு என்ன, அப்புறம் இந்த குங்குமத்தை நம்ம கோயிலில் பிரசாதமாக வாங்குறோன்னு வச்சுக்கிடுங்களேன், அதை வாங்கி நம்ம நெத்தியில் வைக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், குங்குமத்தை நம்ம வலது கையில் வாங்குவோம். வாங்கிட்டு அதை அப்படியே இடது கைக்கு நம்ம மாற்றவே கூடாது. அதை அப்படியே வலது கையிலேயே வச்சு நம்ம இது மோதிர விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதால் அந்த குங்குமத்தை எடுத்து அப்படியே நம்ம நெற்றியிலையும் நம்மளுடைய உச்சந்தலையிலையும் நம்ம வைக்கணும். அதுதான் நம்ம குங்குமத்துக்கு அளிக்கக்கூடிய ஒரு மரியாதை. அப்போந்தான் குங்குமம் வைக்கிறதுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நம்ம அதை இடது கையில் மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நம்ம குங்குமத்தை அவமதிப்பதற்கு சமமாகும். இந்த மாதிரி வைக்கிறதுனால நமக்கு என்னது இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய கணவரின் ஆயுள் நீடிக்கும். புரியுதா? நம்ம பல ஆண்டுகள் சுமங்கலியாகவே இருக்கலாம். மஞ்சள் இந்த மாதிரி பொருட்களில் தான் என்ன செய்கிறாங்க, வச்சு தயாரிக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி பொருட்கள் அதில் கலந்து இருக்கிறதுனால நம்ம அதை நெத்தியில் வைக்கும்போது தீய சக்தியை அழிக்கக்கூடிய சக்தி இந்த படிகார கல்லுக்கு இருக்குது. அப்போ இதை வைக்கிறதுனால நமக்கு திருஷ்டி ஏதும் விழாது. அதே மாதிரி இந்த குங்குமம் ஒரு சிறந்த கிருமி நாசினியாகவும் செயல்படுது, இந்த மஞ்சள் அதில் கலந்துருக்கிறதுனால. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான மாற்றம் நம்ம உடம்புல என்னதுன்னா, உடல் சூட்டை தணிக்கக்கூடிய சக்தி இந்த குங்குமத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக ப்ரூவ் ஆகிருக்கு.
இதுதானா எதிர்பார்த்த அந்நாளும் இதுதானா?
Thanks for வாட்சிங். பாய்.